சென்னையை தன்னுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிக்கிருக்கிற திமுகவை முந்தி இந்த முறை வந்து நாம் தமிழர் வந்து இந்த கோட்டையை தகர்த்தி தன்னுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்க. ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்தே வந்து சென்னை அப்படின்னாலே அது திமுகவுடைய கோட்டை, இந்த கோட்டை வந்து யாரும் தகர்த்த முடியாது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. ஜெயலலிதா இருந்த காலத்திலே வந்து ஒன்றும் முடியல. ஏன்னா இது வந்து திமுக ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த முறை வந்து பல பேர் வந்து திமுகவுடைய வேட்பாளர்கள் வந்து தொகுதிக்குள்ள போகவே முடியல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. வேட்பாளர்கள் உள்ள போகும்போதே வந்து நீ என்ன செஞ்சீங்க, இந்த தொகுதிக்கு என்ன பண்ணீங்கன்ற மாதிரி பல கேள்விகள் கேட்கப்பட்டு அங்கே வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கே வந்து அனுமதிக்கப்பட மாட்டாங்க. இதுல இருந்து என்ன இதுன்னா, இந்த முறை திமுகவுடைய கோட்டை வந்து தகர்த்தப்படுமா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அப்படி தகர்த்தப்பட்டா அந்த இடத்துல வந்து உட்கார போற கட்சி எந்த கட்சியா இருக்கும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் அதுக்கான செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். வட சென்னை வட சென்னையில வந்து வேட்பாளர் நிற்கிறவர் தான் கலாநிதி வீராசாமி. இவருக்கு ஒரு வாக்குகள் சேகரிக்கிறதுக்காக வந்து சென்னையுடைய மேயர் பிரியா அவங்களும் சேகர் பாபு மினிஸ்டர் அவரும் போறாங்க. கொளத்தூர் பகுதியில் போய் வாக்குகள் சேகரிக்க போறாங்க. அங்க போன இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, அங்கிருந்த பெண்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு நீங்க வந்தீங்க, எதுக்கு வாக்குகள் கேட்கறதுக்கு மட்டும் வாரீங்க, நீங்க தான் வந்து நாங்க வந்து நிவாரணம் கேட்கும் போது உங்களுக்கான தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி எங்களுக்கான நிவாரணம் கிடைக்காம நீங்க தடுத்தீங்க. தடுத்த பின்னாடி நீங்க இதுக்கு மட்டும் வந்து எங்கிட்ட வாக்கு கேட்ட வருவீங்களா, நிவாரணம் வாங்குறதுக்கே தகுதி இல்லாதவங்ககிட்ட வந்து நீங்க வாக்கு கேட்க வருவீங்களா அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சு நீங்க எதுக்கு வாக்கு கேட்க வந்தீங்க அப்படிங்கிற பல பேர் வந்து பெண்கள் ஃபுல்லாக கூடி சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. என்ன நினைச்சுன்னு பார்த்தா அங்க வந்து அதாவது சென்னையில வந்து டிசம்பர் மாதம்லாம் பயங்கர கனமழை வந்து வெள்ளத்துல மிதச்சு. அந்த வெள்ளத்துல மிதக்கும் போது பல திமுக அமைச்சர்களும் சரி, அந்த தொகுதி எம்பி எம்எல்ஏக்களும் சரி, சரியா வந்து மக்கள்கிட்ட போய் நிவாரணம் பண்ணலை, நிவாரண நிதி கொடுக்கல, நிவாரணம் உதவி சும்மாவாச்சும் ஒரு உதவி பண்ணலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு அந்த சமயத்துல இருந்துச்சு. அதுக்கான ஒரு முகத்தை தான் இன்னைக்கு மக்கள் வந்து திமுக மீது காட்டிக்கிருக்காங்க. அந்த பிரியா அவங்களும் சேர் அவங்களும் வந்த பின்னாடி மக்கள் இந்த குற்றச்சாட்டு வைக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு எண்ணூத்து எண்ணூத்தம்பது குடும்பம் இருக்கு இந்த பகுதியில, எண்ணூத்தம்பது குடும்பத்துல சில குடும்பத்துக்கு மட்டும்தான் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்க. கேட்டா அவங்க சொன்ன பதில் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நீ என்ன கட்சிக்கு வந்தியா, கட்சிக்கு உழைச்சியா, அது திமுக கட்சிக்கு உழைச்சியா, இல்ல திமுக உடைய பொதுக்கூட்டங்களுக்கு வந்து கொடி பிடிச்சியா எதுக்கு உனக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த நிவாரணம் கொடுத்த அந்த நபர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சு அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கல. இப்படி நிவாரணம் கொடுக்காதனால அவங்க அன்னைக்கு வெள்ளத்துல வந்து அவங்களுடைய கஷ்டங்கள், வீடு வந்து வீடுகள் இழந்திருப்பாங்க, பல பேர் வந்து உடைமைகள் சாப்பிட்றதுக்கே வந்து அன்னைக்கு சாப்பாடே இல்லாமல் பல பேர் வந்து நிவாரணம் கொடுத்தாதான் சாப்பாடு அப்படின்னு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நிவாரணம் பல பேருக்கு வராது. அவங்களுடைய கொந்தளிப்பு எப்படி இருக்கும், அவங்க மனசு எப்படி இருக்கும், அன்னைக்கு வந்து வெளிக்காட்ட முடியல. அன்னைக்கு இருந்த சோகத்தில் அந்த வெளிக்காட்டுறதை தான் இன்னைக்கு திமுகவுடைய வேட்பாளர்கள் உள்ள நுழையும் போது அவங்க வெளிக்காட்டுறாங்க. வெளிக்காட்டினாலும் இவங்க என்ன செய்யறாங்கன்னா சமாதானம் பண்றாங்க. இல்லை அது இதுன்னு சொல்லி சமாதானம் பண்ணாலும் அப்புறம் பிரச்சாரத்துக்கு போறாங்க, சமாதானம் பண்ணிடுறாங்க. மக்களை வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்துடுவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்து அவங்களுக்கு இது இது பண்ணிடுவோம், அது பண்ணிடுவோம்னு சொல்லி சமாதானம் பண்ணி அந்த இடத்துல அவங்க மறுபடியும் வேட்ப வாக்குகள் சேகரிக்க போனாலும் மக்களுடைய மனதில் அந்த கோபம் இவங்க சமாதானம் பண்ணணும்னா தீர்ந்துடுமா அப்படின்னா தீர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்க அனுபவிச்சவங்க, சா குழந்தைகளை வச்சுக்கிட்டு சாப்பாடு இல்லாமல், அந்த குடிக்கிறதுக்கு பால் இல்லாமல், குடிக்கிற தண்ணி இல்லாமல், ஒரு நல்ல தண்ணி இல்லாமல் அந்த சென்னையில் வந்து டிசம்பர் மாதம் வெள்ளத்தில் கஷ்டப்பட்டவங்களுடைய அனுபவம் அந்த கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து இன்னைக்கு வந்து சமாதானம் பண்ணுறோம், திமுகவுடைய வேட்பாளர்கள் நாங்கள் சமாதானம் பண்ணுறோம், சமாதானம் பண்ணாலும் அந்த வழிகள் உள்ளதான் இருக்கும். அந்த வழிகள் என்னைக்கு வெளிப்படும் அப்படின்னா தேர்தல் சமயத்தில் அது வாக்குகள் போடும்போது தான் அது வெளிப்படும். சரி, வட சென்னையில தான் இப்படி அப்படின்னு பார்த்தா தென் சென்னையில இதுதாங்க நடக்குது. தென் சென்னையில இருக்கிறது தான் நம்ம தமிழச்சி தங்கப்பாண்டியன். அவங்க என்ன பண்றாங்கன்னா போன முறையே வந்து வேற வாக்குகள் சேகரிக்கும் போது இந்த ஒரு அழகான ஒரு எம்பி நீங்க வா ஓட்டு போடுங்க, இந்த அழகான எம்பி வந்து நீங்க ஒரு வேட்பாளராக்கி ஒரு எம்பி ஆக்குங்க அப்படின்னு சொல்லி வாக்குகள் கேட்டாரு. அதே மாதிரி இந்த முறை வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் வந்து வாக்குகள் கேட்க உள்ள போறாங்க தென் சென்னை பகுதியில், மயிலாப்பூர் பகுதின்னு சொல்லலாம். மயிலாப்பூர் பகுதியில் போகும்போது அவங்களை வந்து தடுத்து நிறுத்துறாங்க மக்கள். நீங்க அடிப்படை வசதி கூட செஞ்சு கொடுக்கல, அந்த பகுதியில் வந்து இருக்கிற மக்களுக்கு அடிப்படை வசதிகள், அதாவது அடிப்படை வசதினா தெரியும், அவங்க யாருமே வந்து எனக்கு வந்து இது பண்ணலாம் அது பண்ணல கேட்கல. மக்களுக்கு பொதுவாக வந்து அடிப்படை வசதியே பண்ணி கொடுக்கல, நீங்கள் எதுக்கு வந்தீங்க வாக்குகள் சேகரிக்க, நீங்கள் வரவே கூடாது, நீங்கள் கிளம்பி போங்கன்னு சொல்லி பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அங்கே வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியனே வந்து மூஞ்சி தொங்க விட்டாங்க, என்னடா இது செய்யறது, மக்கள் வந்து உள்ளே விட மாட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி. அப்புறம் அதையும் வந்து சமாளிச்சு சமாளிச்சு ஏதோ மன்னிப்பு கேட்டு சரி பண்ணாங்க. இருந்தாலும் மன்னிப்பு கேட்டால் வந்து அவங்க உடனே மன்னிச்சு ஓட்டு போட்டுருவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் வலிகள் அந்த மக்களுடைய மனதில் புண்ணு மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, இங்கே தான் அப்படின்னு பார்த்தா மத்திய சென்னை, மத்திய சென்னையில வந்து நம்ம தயாநிதி மாறன் வந்து வாக்குகள் சேகரிக்க போறாரு. வாக்குகள் சேகரிக்க போகும்போது அங்கேயும் வந்து அங்கே இருக்க பெண்கள் பெரும்பாலும் வந்து பெண்கள் தான் வந்து வேட்பாளர்கள் ஃபுல்லாக தடுத்து நிறுத்துறாங்க போல இருக்கு. ஏன்னா பெண்கள் தான் நிறையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்படும் போது அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் நிவாரணம் கொடுத்தீங்க, மகளிர் உதவித்தொகை, மதவி மகளிர் உதவித்தொகையில வந்து எங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அது தகுதி இல்லை, சில பேருக்கெல்லாம் தகுதி இல்லை, உங்களுக்கு ஆயிரம் ரூபா வாங்குறதுக்கான தகுதி இல்லைன்னு சொல்லி புறக்கணிச்சிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு வந்து நீங்கள் எங்ககிட்ட ஓட்டு கேட்குறீங்க, அப்போ ஓட்டு போடுறதுக்கு மட்டும் எங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் வர ஆரம்பிச்சிருச்சு. வாக்குவாதம் வந்து வந்த உடனே உடனே தயாநிதி மாறன் என்னடா இது, இது வரைக்கும் வந்து நம்ம தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்க போன சமயத்தில் இந்த மாதிரி பிரச்சனையே வந்தது இல்லை, இந்த முறை இப்படி பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி ஏமா குருமா என்னம்மா நீன்னு சொல்லி அவர் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அவர் கோபமாக பேச, இங்கே மக்களும் வந்து கோபமாக பேச, அங்கே பல சண்டைகள் வர சூழ்நிலையே வந்துச்சு. அப்போ அங்கே இருந்த காரில் இருந்த, அதாவது தயாநிதி வண்டியில் இருந்த சில பேர் வந்து தயாநிதி மாறனை தட்டி கொடுத்து சமாதானம் பண்ணி வேணாம் பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் வெளியேறினாங்க. ஏன் சென்னையில் வந்து இந்த அளவு பிரச்சனை வருது ஏன் அப்படின்னு பார்த்தா டிசம்பர் மாதம் தாங்க பிரச்சனை. டிசம்பர் வந்த அந்த புயல், அந்த வெள்ளம், அன்னைக்கு வந்து சென்னை வந்து கடலில் மிதந்துக்கு இருந்துச்சு. அப்படி மிதந்துக்கு இருக்கும்போது அன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து நிவாரணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி பல பிரச்சனை வந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து மக்களுக்கு வந்து நிவாரணம் கொடுத்துருக்கணும், அதாவது உதவித்தொகையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நிவாரணம் கொடுத்துருக்கணும். நிவாரணம் இல்லாமல் அன்னைக்கு குடும்பத்தோட எல்லாம் நிறையா பேர் நிறையா பேர் வந்து உடைமைகள் இருந்து இருக்க இடம் இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்க. பல தொண்டு நிறுவனங்களும் சரி பல பேர் வந்து உதவி பண்ணாங்க. அந்த உதவி வச்சு தான் அன்னைக்கு வந்து சென்னை மக்கள் இருந்தாங்க. அங்கே பேரளவுக்கு வந்து சில கட்சிகள் போச்சு. ஏன்னா தி அதிமுக சரி, அதிமுகலாம் வந்து எடப்பாடியெலாம் வந்து அந்த சமயத்தில் வந்து சேலத்தில் போயிட்டார். சேலத்துக்கு போய் ஒரு மீட்டிங் போயிட்டார். அது பெரிய விமர்சனமாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அண்ணாமலை அண்ணாமலையுமே சரியாக வந்து அது சரி பார்க்க முடியல. அப்போ திமுக சரி, அதிமுக சரி, பாஜக சரி, சரியாக வந்து உள்ளே வந்து அந்த மக்களுக்கு நிவாரணங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் அவங்க வந்து பல தொண்டு நிறுவனங்களை தான் பண்ணிக்கிருந்தாங்க. இந்த கட்சிகள் சரியாக கண்டுக்கல. அந்த சமயத்தில் தன்னால் முடிந்த உதவி செய்கிறேன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் தான் போய் உள்ளே போய் மக்களை போய் தேடி தேடி போய் நிவாரணம் நிதி கொடுத்தாரு. என்னடா நிவாரணம் நிதி கொடுத்தாரு, அவர் என்ன ஐயாயிரம் பத்தாயிரமா கொடுத்தாரு அப்படின்னா அப்படி கிடையாது. அவரால் முடிந்தது, என்னால் முடிந்தது ஒரு ஐநூறுரூவா பொருள் வந்து உள்ளே இருக்கு, அரிசி இருக்கும், பருப்பு இருக்குது, எண்ணெய் இருக்கும், இல்லை ஆயிரம் ரூபா பொருள் இருக்கிற ஒரு பொட்டணம் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ளே போக முடியாத இடங்கள்லாம் வந்து போட்டு, அதாவது பரிசலில் போய் உள்ளே போய் எல்லா இடங்களும் யாரு தண்ணியில் சூழ்ந்துருக்கும் பார்த்தீங்களா, வீட்டில் தண்ணி சூழ்ந்து வெளியே வர முடியாதவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தாரு. கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்கும்போது அதே விமர்சனமாக்கப்பட்டது. பல கட்சிகள் என்னடா இது, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமான் வந்து இப்படி கொடுத்துக்கிருக்காரு, மற்ற கட்சிக்காரங்களாம் வரல, இதனால் என்ன இருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு பேர் வாங்கிடுவாரோ, சீமான் பேர் வாங்கிடுவாரோ அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் பல விமர்சனங்கள் அன்னைக்கு வைக்கப்பட்டது, பல கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டது. ஆனால் வந்து சீமான் கண்டுக்கல. அவர் வந்து தம்போக்கில் போய் மக்களுக்கு தன்னால் முடிந்தது, அங்கே வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டால் ஒரு லட்சம் பேருக்கு நிவாரணம் கொடுக்க முடியுமோ என்னமோ, அவரால் முடிந்தது முப்பதாயிரம் பேர் நாற்பது, அவரால் முடிந்தது வந்து அங்கே அந்த தண்ணியில் பரிசலில் போய் போக முடியாத இடம், அதாவது முள்காடாக இருக்கும், முள்ளாக இருக்கும், அந்த வழியிலையும் போய் அவர் போய் அந்த நிவாரண நிதியில் கொடுத்தார். அதோடைய பிரதிபலிப்பு இந்த எலெக்ஷனில் தெரிய வரும். இப்போ வந்து சீமான் வந்து ஃபுல்லாக வந்து வெளிப்புறத்தில் இருக்கார். ஃபுல்லாக வந்து திருநெல்வேலி, விருதுநகர் இந்த பக்கம் வந்து தேர்தல் பரப்புரையில் இருக்கார். அவர் சென்னைக்கு வரும்போது தான் அவருடைய அந்த செஞ்சார் பார்த்தீங்களா நிவாரண நிதி, அதோடைய பிரதிபலிப்பு எப்படி அப்படின்னு தெரியும். இன்னைக்கு சென்னைக்குள்ளே வந்து திமுகவே வரக்கூடாது, எங்களுடைய கோட்டை எங்களுடைய கோட்டை வந்து யாரும் தகர்த்த முடியாது அப்படின்னு சொல்லிக்கிற இந்த திமுகவுடைய வேட்பாளர்களை வந்து வட சென்னையாக இருந்தாலும் சரி, மத்திய சென்னையாக இருந்தாலும் சரி, தென் சென்னையாக இருந்தாலும் சரி, எங்கேயுமே உள்ளே போக முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரும்போது அப்போ அவங்களுடைய செயல்பாடு சென்னையில் எப்படி இருந்திருக்கும்? ஏன்னா சென்னைங்க கோட்டை அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரே வந்து சென்னையை பிடிக்க முடியல. அதுக்கப்புறம் ஜெயலலிதா பெரிய ஆளுமை அப்படின்னு சொல்லி இந்த ஜெயலலிதாவும் வந்து சென்னையை வந்து கைப்பற்ற முடியல. அப்போ நம்ம என்னதான் இருந்தாலும் சென்னை நம்மளுடைய கோட்டை அப்படின்னு நினச்சிக்கிருந்த அவங்களுடைய மண்ணில் கண்ணில் மண்ணள்ளி போட்ட மாதிரி இன்னைக்கு இந்த புயல் வந்து அவங்கள புரட்டி போட்டுருக்குன்னு சொல்லலாம். டிசம்பர் மாதம் வந்த புயல் மக்கள் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு திமுக அரசு வந்து நினைக்கிற கனவுலையும் வந்து புரட்டி போட்டிருக்கு. இந்த இடத்துல தான் வந்து நாம் தமிழர் கட்சி உள்ளே போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சா அவங்களுடைய வாக்குகள் அங்கே வந்து திமுகவே பின்னுக்கு தள்ளுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரால் முடிந்த அளவு வந்து உதவி பண்ணியிருக்காருப்பா. அவர் வந்து ஏதோ வந்து எங்களுக்கு வந்து குடிக்க தண்ணி கொடுத்தாரு, இல்லை பிள்ளைகளுக்காச்சும் பால் ஏதாச்சும் கொடுத்து பால் பாக்கெட்டாச்சும் கொடுத்தாரு அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் வந்து அவருடைய உதவி வந்து அங்கே சென்னைக்குள்ளே இருந்திருக்கு. அந்த இதனால் வந்து அவருடைய செல்வாக்கு வந்து அவர் நீ சென்னைக்குள்ளே போகும்போது தான் சீமானுடைய செல்வாக்கு எந்த அளவு உயர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியும். அப்படி விஷயம் தெரியும் போது அவருக்கு கிடைக்கிற வரவேற்பு கிடைக்கும் போது தான் திமுகவும் சரி, திமுக வேட்பாளர்களும் சரி, தன்னுடைய கோட்டை வந்து தகர்த்தப்படுற விஷயம் வந்து தெரிய வரும். அந்த கோட்டை வந்து தகர்த்த போறது யாருன்னா சீமான் தான் அப்படிங்கிற விஷயம் மட்டும் நல்லா புலப்படுது.